மூன்றாவது முறை அவர் ஆட்சியை எடுத்துக்கிட்ட பிறகு அவருக்கு வந்து உட்கட்சியில் வந்துட்டு அவருக்கு ஒரு பெரிய கட்டுப்பாடு இல்லாத போயிடுச்சு. அவர் கட்டுப்பாட்டில் கட்சி இல்லை. கட்சிக்குள்ளே வந்து குழுக்கள் வந்துருச்சு. ஒரு பக்கம் வந்து ஆர் எம் வீரப்பன் அவர்கள் தலைமையில் அல்லது அவரை அவரை வந்து ஒரு ஒரு ஆளுமையாக பார்க்கக்கூடிய பல பேர் அவர் பக்கம் இருந்தார்கள். ஜெயலலிதாவை பிடிக்காதவர்கள் பல பேர் அவரோடு இருந்தார்கள். ஜெயலலிதாவை பிடித்த பல பேர் அந்த அந்த அம்மையாரோடு இருந்தார்கள். ரெண்டு குழுக்களையும் பேலன்ஸ் செய்வதிலேயே அவருடைய நாட்கள் போச்சு. எண்பத்தி ஆறில் நடந்த உள்ளாட்சி தேர்தல்களில் அவரும் வந்து பிரச்சாரத்துக்கு போகலை, அந்த அம்மாவும் பிரச்சாரத்துக்கு போகலை. திமுக பெரிய வெற்றி அடைஞ்சது. உள்ளாட்சி மன்ற தேர்தல்களில் அவர் கலைஞர் வந்து ஜெயிச்சு வராரு. அவர் வந்து எதிர்கட்சி தலைவராக ஒருவேளை சட்டமன்ற மேலவைக்கு வந்துருவாரோன்ற மாதிரி ஒரு சின்ன அச்சம் இருந்துச்சு. அவருக்கு வேண்டியவர்களுக்கெல்லாம் அங்கே தான் பதவி போட்டு கொடுத்தார். அவருக்கு பாட்டு எழுதின கவிஞர் புலமைப்பித்தனுக்கு வந்துட்டு மேலவை துணைத் தலைவராக்கினார். முத்துலிங்கம் அவங்களுக்கு எம்எல்சி கொடுத்தார். ரொம்ப நன்றி உணர்வு உள்ளவர் அவர். அவர் கடைசி காலத்தில் அவருடைய உடல்நலம் வந்து பெருசாக அவருக்கு ஒத்துழைக்கலை. அவர் வந்து கொஞ்சம் சுமைகளெல்லாம் குறைச்சிக்கணுன்ட்டு ராஜீவ்காந்தி அவர்கிட்ட சொன்னதாக ஒரு தகவல் இருக்கு. கட்சி வந்து முன்ன இருந்த அந்த இராணுவ கட்டுப்பாடெல்லாம் இல்லை.
நான் ஓய்வு எடுத்து எத்தனை நாள் ஆச்சு?
நாள் கணக்கு, வார கணக்கு, வருஷ கணக்குல வந்து நிக்குது சார்.